கோயில் முழுவதும் சிதலம் அடைந்து இதுக்குள்ளே தான் சுவாமி இருக்காரு. எண்ணி ஒரு ஒரு மணி நேரத்தில் இந்த இடம் எப்படி ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. சாமி பக்கத்தில் வந்துட்டோம். இந்த திருமேனியை பார்க்கறதுக்கு தான் பல பல ஆண்டுகள் கழித்து இந்த மக்களும் வந்து இந்த சுவாமியை வந்து பார்க்குறாங்க. ஆ இன்னைக்கு தான் சூரிய வெளிச்சமே மேலேயே படுதுன்னே சொல்லலாம். சிவபெருமானை பொறுத்தவரையும் அவனோட அனுமதி இல்லாமல் அவர் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது, அவர் நினைக்க கூட முடியாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழன் ஆயுதம், இந்த ஆயுத கலான்ற வந்து ஒரு மாபெரும் ஒரு ஊர். இந்த இடத்துல தான் இங்க பாருங்க, எனக்கு புல்ல அரிக்குது. அப்பேற்பட்ட ஆட்சி ஆண்டவர் தான் மாமன்னன் ராஜேந்திர சோழன். இந்த இடத்துல அவருடைய மூச்சு காத்து உலாவிட்டு தான் இருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இருபத்தைந்து ஆண்டுகள் ஐயா தான் சொன்னாங்க. ஐயா ரொம்ப நீங்க இந்த சாமியை வந்து முன்னாடி வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்கீங்களேன்ற வரையும் எங்களுக்கு சந்தோஷம். என்னங்க ஆச்சு இருபத்தைந்து ஆண்டுகளா? எ
ஒன்று ஒரு பெரிய அரச மரம் இருந்ததில் இதில் விழுந்து அப்புறம் பெரியவங்கெல்லாம் எடுத்து கட்டி அது ஒரு
அப்படியே மாமன்னன் ராஜேந்திர சோழன் ஒரு கோட்டை கட்டி வாழ்ந்த இடம் தான் உட்கோட்டை. அந்த உட்கோட்டைக்குள்ள பல இடங்களா பிரித்து வைத்த பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பகுதிக்கு வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கு.
பெயர் தரணும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெயர் தரணும்.
ஒரு பெயர் இருந்திருக்கு. ஆமாம், யுத்த பள்ளம், யுத்தம் பயிற்சி பெற்ற இடம் யுத்த பள்ளம். இது ஆயுதங்கள் வைத்திருந்த இடம் ஆயுதக்களம். கடந்த மாதம் நவம்பர் ஐந்தாம் தேதி நம்ம பௌர்ணமி பூஜை செய்து அன்னாபிஷேகம் செய்து அப்போ யுத்த பள்ளம் இருக்கிற சுவாமியை நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தி வெளிக்கொண்டு வந்து இப்போ வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ் முறைப்படி வேள்வி நடத்தி குடமுழுக்கு திருவிழா நடக்க இருக்கு. இன்றைக்கு ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்றைக்கு இந்த சுவாமியை நம்ம வழிபாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். என்னைக்கு அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து நீர் அபிஷேகம் நடந்ததோ அன்னைக்கே வந்து சுவாமி வழிபாட்டுக்கு வரத்துக்கு தயாராகிட்டாரு. ஐயா ஐயா நீங்கள் வாங்க. இந்த ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சுவாமியை பற்றிய தகவலை தெரிய. ஐயா உங்களுடைய பெயர்?
ராஜசேகர்.
ராஜசேகர். ஐயாவோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசேகர். ஒரு ஊரில் யாரோ ஒருவர் யாரோ ஒருவர் இந்த சுவாமி வரணும்னு நினைத்தாலே அவர் வந்துடுவார். நம்ம இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது. அரை மணி நேரத்தில் இந்த சுவாமி வழிபாட்டுக்கு கொண்டு வரத்துக்கான பணிகளை ம்.